ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சந்தை பிரச்சனை வந்து முடிவுக்கே வரல. இங்கே பாருங்க, சந்தை விடலைன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்து பாதையிலே உட்காந்துட்டாங்க. எனக்கு நான் கடை போட்டு தான் அவன் எங்களுக்குள்ளே போடுவேன்ட்டு உட்காந்து ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. பாவம், வெளியூர் மக்களுக்கு வந்து சந்தை போடுறதுக்கு இடம் இன்னும் அமையலை. அதனால வேண்டி இன்னும் சந்தை பிரச்சனை வந்து தீர்வுக்கு வரல. திங்கக்கிழமை சந்தை போடும்னா மக்கள் வந்து ஒரு வழி ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கடை முன்னாடியே நம்மளுக்கு வந்து பாதையெல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக எனக்கு பாதை வேணும்னு சொல்லவும், சரி பாதை விட்டுட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கே கடை வச்சுருக்கவங்களா இருந்தாலும் சரி, சந்தை அன்னைக்கு சந்தைக்காரவங்களுக்கு தான் இம்பார்ட்டன்ஸாம், கடைக்காரவங்களுக்குலாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்களாம். பாருங்க, பாவம் மக்கள் இன்னும் வந்து பிரச்சனை தீர்வுக்கு வர்ற மாதிரி இல்லை. இது எப்போ தீர்வுக்கு வரப்போகுதுன்னு தெரியல. இதுக்கடையில் வந்து திங்கக்கிழமை எந்த மாதிரி முடிவு எடுக்க போகிறாங்கன்றதும் தெரியல. நான் வந்து என்ன இதில் நியூஸ் தெரியுதுன்றதை அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். பிரச்சனை இல்லாமல் முடிஞ்சால் எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye friends.